வாங்க தினேஷ் வணக்கம். நைட்டு என்ன சமையல்? தோசை தினேஷ். சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம். சாப்பிட்டாச்சா? வாங்க கெவின். கெவின் வணக்கம். ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் எப்படி போச்சு? வாங்க பேசலாம். நடராஜன் வாங்க வணக்கம். ஹாய் நட்பே, லைக் ரெண்டு. நன்றி நன்றி. வாங்க நட்பே வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வேலைலாம் நல்லா போயிட்டுருக்கா? மணி வணக்கம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஆறு மணி ஆகுது. நீங்கள் எப்படின்னா? நல்லா இருக்கேன். இந்த ஒரு நல்லா இந்த நாள் நல்லா போச்சு. கோல்டு ரேட்டு ஒரு லட்சத்தி முப்பது. ஐயோ என்னாச்சு தினேஷு? ஓ நேற்று ஒன்று இருபத்தி நாலு என்னங்க, இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரமா? ஏதோ இருக்கு. என்னாச்சுங்க நடராஜன்? ஏன் அப்படி சொல்றீங்க? ஏதோ இருக்குன்னு சொல்றீங்க என்ன? எனக்கே மனசு சரியில்லைங்க. ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஊருக்கு எப்போ வரீங்க? மயிலாடுதுறை.